வணக்கம், நான் உங்கள் கண் மருத்துவர் டாக்டர் கோபிநாத் பேசுறேங்க. உங்களெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. அதனால ஒரு சின்ன தகவல் ஒன்று பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்பட்டேன். ரொம்ப நேரம் மொபைல் பாக்குறீங்களா? மொபைல் பார்த்தா கண்ணு எப்படி பாதிக்கும்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களா? சின்ன செய்தி. ரொம்ப நேரம் மொபைல் பார்த்தா கண்ணு எரியும், உறுத்தல் வரும், கண்ணு செவந்துக்கும், கண்ணு காஞ்சு போன மாதிரி இருக்கும், கண்ணில் சார் சாரா கொட்டும். இதெல்லாம் ஆரம்பத்துல. இதே ரொம்ப சிவியரா போகும்போது தூக்கம் வராது, தலைவலி வரும், கண்ணு எரிச்சல் உறுத்தலோட சேர்ந்து அப்படியே குழப்புற மாதிரி வரும். இதெல்லாம் ரொம்ப சிவியரா போகும்போது. சின்ன பிள்ளைங்க எல்லாம் என்ன பண்றீங்க, ராத்திரி தூங்கையில யாருக்கும் தெரியாம மொபைல் பார்க்கணும்னு லைட் எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு பெட்ஷீட் எடுத்து போத்திக்கிட்டு உள்ள வச்சு மொபைல் பார்த்துட்டு இருக்கீங்க. அப்படி பார்த்தா ராத்திரி தூக்கம் வராது. லைட் இல்லாம அந்த மொபைல் மட்டும் பார்க்கும்போது கண்ணோட விழித்திரை பாதிக்கும். அதனால மொபைல் பார்க்கறதே குறைச்சிக்கிறது நல்லது. அப்படி நம்ம பார்க்கணும்னாலும் லைட் எல்லாம் போட்டு பார்க்கறது தான் நல்லது. ஸோ இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி சேஃபா இருப்போம்.